சிம்ம ராசி யோககரமான ராசிகளில் ஒன்று சிம்ம ராசி. பொதுவாகவே நான் எப்போவுமே சொல்ல வார்த்தை என்னென்னா, குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் இருந்தால் அந்த குடும்பம் சிறப்படையும். ஏன் இவங்களுக்கு இந்த எழுத்து, கவிதை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, மொபைல் இதெல்லாம் ஈஸியாக வரும்.
அப்படின்னா
ஆரம்ப கல்வி படிப்பு ரீதியாக ஆரம்ப கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து ஹையர் எஜுகேஷன் போகும்போதெல்லாம் பூர்வீக ஊர் விட்டு வெளியூரில் போய் வேலை சென்ற இடத்துல இவங்க இவங்க எங்கே வேலைக்கு போனாலும் இவங்க டைரெக்டாக குழந்தை பிறப்பு.
நைன்த்து
குழந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்கரேஜ் இல்லாத சிம்மராசி இல்லை. குழந்தைங்க குறிப்பிட்ட ஸ்டேஜில் பயந்துருவாங்க. ஒரு குழந்தைம்பாங்க, இன்னொரு குழந்தை கரு நின்னது இல்லை. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன, அதன் மூலம் அவருக்கு செல்வகடாட்சம், பொருளாதார ரீதியாக திருமணம், வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட யோகங்கள், சொத்து சுகங்கள் இதெல்லாம் எப்படி சொல்லியிருக்காருன்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வருமோ ராசிக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அது இயற்கையாகவே ராசி தத்துவம்னு இருக்குது. இதுவும் வேலை செய்கிறது. அது கூட கிரகங்கள் லக்னங்கள் சேரும்போது இன்னும் துல்லியமாக இருக்குது. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சிம்ம ராசி யோககரமான ராசிகளில் ஒன்று சிம்ம ராசி. பொதுவாகவே நான் எப்போவுமே சொல்ல வார்த்தை என்னென்னா, குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் இருந்தால் அந்த குடும்பம் சிறப்படையும். ஏன் அப்படின்னா சிம்ம ராசி பார்த்திங்கன்னா சூரியன் குறிக்கும். இந்த சூரியன் தான் மற்ற எல்லா கோள்களும் சுற்றிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒளி பெறுகிறதெல்லாம் சூரியனிலிருந்து தான். அப்போ இந்த ராசி ஒரு நாலேஜோ ஒரு பொருளாதாரமோ இருந்தால் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ கொடுக்கும். இவங்க மாதிரி பொறுமையான ஆளும் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ உக்கரமான ஆள். சிவன் எப்படி தியான நிலையும் இவர் தான், ருத்ர நிலையும் அவர் தான். ரெண்டுமே இந்த ராசிக்கு தான். ரைட், இந்த ராசிக்கு முதல்ல ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், இவங்க ஹில் ஸ்டேஷன் மலை பிரதேசங்கள் ரொம்ப விரும்புவாங்க. போயிட்டு வந்தால் யோகம். சிவ வழிபாடு, தீபம் ஏற்றி வழிபாடுகள், குலதெய்வ அருள்கள் நிச்சயமாக வரும். இப்போ குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயில்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அதிகார பதவிகள், அரசியல் சம்பந்தப்பட்டது, தலைமை தாங்குதல் இயற்கையாகவே இந்த ராசிக்கு வருகிற சூழ்நிலை ஒன்று. முதல்ல இந்த ராசிக்கு ரெண்டு பதினொன்னே புதனாக வந்திருக்குது. அப்போ இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டு, பொருளாதார தன்னிறைவு அடையக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்தை இப்போ போக போக மேலே நோக்கி போயிட்டே இருப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜில் தான் இந்த ராசிக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய விரைகளாக இருக்கும், எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. இவங்க சொல்லுவாங்க, என்ன இந்த பையன் முன்னேறுவானா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இதே ஒரு சிம்மராசி பெண்ணாக இருந்தால் வச்சுக்கங்களேன், கம்ப்ளைண்ட் வந்துருக்கும், இந்த பொண்ணு என்ன எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்குது, இந்த பொண்ணு இப்படி தான் போகும். ஆரம்பத்தில் பயப்படுறது இந்த சிம்மராசிக்கு தான். பின்னாடி பொறுப்பான ஆளுன்னு சொல்கிறது இதுதான். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அப்படியே ஒரு டிரான்சிஷன் நடக்கும் பாருங்கள், அவ்வளோ அற்ப அற்புதமாக இருக்கும். பேச்சு திறமை ஈஸியாக மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. அண்ணா, மூத்தவர்கள், சித்தப்பா, அப்புறம் அண்ணா என்று குறிப்பிட்ட உறவுகள் அனைத்தும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு சிலருக்கு கண்ணாடி போடுற அம்சம் வந்துடுது. நிறைய பேர் கண் கண் சம்மந்தப்பட்டது. ஒரு சிலர் பல், பல்லுக்குள் பல், ஒரு பல்லுக்குள்ளே பல் வச்சு இந்த கிளிப்பை போட்டு சரி பண்ணுறது.
இதெல்லாம் இந்த ராசிக்கு பொதுவான அம்சமே. ரைட். இவங்களுக்கு இந்த எழுத்து, கவிதை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, மொபைல் இதெல்லாம் ஈஸியாக வரும். ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தம் நிறைய பேர் ப்ரெஸ்ஸில் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டேஷன் ஃபீல்டில் நிறைய பேர் சிம்மராசி. அப்போ இந்த எழுத்து, கம்ப்யூட்டர், எடிட்டிங் ஆக மொத்தம் ஒரு கணினியை பயன்படுத்தி ஒரு தகவலை பரிமாற்றம் செய்வதில் சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன கூட்டத்துக்கு சூப்பராக மெயின் பண்ணுவாங்க. இவங்க வேலையாட்கள் வைத்து வேலை வாங்குறது திறமை சூப்பராக இருக்கும். வேலையாட்களும் தட்டி கொடுத்து இவங்களையும் தட்டி கொடுத்து வேலையை கச்சிதமாக முடித்து இவங்களுக்கு ப்ரீ கால்குலேட் பண்ணிடுவாங்க. இது பண்ணால் இது நடக்கும். அதெல்லாம் இந்த ராசிக்கு அவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட். இன்னும் இதை பற்றி நிறைய பேசுவோம். அப்போ வேலையாட்களை பொதுவாக பார்த்திங்கன்னா நிறையா பெண்களை வைத்து வேலை செய்யக்கூடிய அம்சத்துலேயும் இந்த ராசிக்கு வந்துடுது. அடுத்து இவங்க ஆரம்ப கல்வி, படிப்பு ரீதியாக ஆரம்ப கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து ஹையர் எஜுகேஷன் போகும்போதெல்லாம் பூர்வீக ஊர் விட்டு வெளியூரில் போய் படித்தோம், வெளி மாநிலம் படித்தோம் அப்படின்னு அமையும். நிறைய பேர்த்துக்கு பூர்வீக ஊர் விட்டு வெளியூரில் படி போய் படித்த சிம்மராசியெல்லாம் ஜெயிச்சிருக்கு. உள்ளூர்லேயே படித்தேன் அப்படின்னா நினைப்பான், சரி படித்த படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம்லாம் வேலை பார்க்குறாங்க. பொதுவாக அந்த ராசிக்கும் ஒரு தத்துவம் இருக்குங்க, அதிலே தெரிஞ்சிடும். உள்ளூரில் படிக்கும்போது அந்தளவுக்கு ஷைன் பண்ண முடியல. ஏன்னா உள்ளூரில் படிக்கும்போது என்ன நடக்கும்னா நண்பர்கள், சொந்த பந்தங்கள், வட்டாரங்கள் நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன ஆகுனா படிக்க விடாமல் ஒரு தடையை ஏற்படுத்தும். சொந்த பந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்புறம் படிப்பில் கிரேடு குறைஞ்சிட்டே வரும். அப்போ பிறந்த விட்டு வெளியூரில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். மெட்ரோபாலிட்டன் சிட்டிலாம் நான் ரெஃபர் பண்ணேன், அதெல்லாம் சூப்பராயிரும். இந்த ராசி முதல்ல கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். பின்னர் கடவுளே கடவுள் அனுகிரகம் அதிகமாக இருக்கிற ராசி. சினிமா சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆன்மீகம், பொலிட்டிக்கல், இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ராட்டஜிலாம் அவ்வளோ இருக்கும். இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஆர்வம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஷைன் பண்ணலாம். ட்ரேடிங்கில் டே ட்ரேடிங் சொல்லுவோம், அது நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஆனால் அது நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து தான் சொல்லணும், லக்னம் பார்க்கணும். ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நகைகள் சேர்த்துறது, இடங்கள் சேர்த்துறதுலாம் அருமை. சொத்துக்கள் பார்த்திங்கன்னா இவங்க நகையாக சேர்க்கறது, இடமாக சேர்க்குவாங்க. மனைவி பெயரில் சொத்து வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சொத்து ஒன்றாக இரண்டாக மாறும். அப்போ அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்க வேலை, முதல்ல இவங்களுக்கு வேலை வேலை வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கும். வேலை சென்ற இடத்துல இவங்க இவங்க எங்கே வேலைக்கு போனாலும் இவங்க டைரெக்டாக கிளைண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாம் ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணுற மாதிரி ஆயிரும். இப்போ இவங்களே பாதி ஓனர் ஆயிடுவாங்க. இப்போ ஒருத்தங்க அப்போ ஓனர் மாதிரி பிஹேவியர் இருக்கும். ஒருத்தர் கம்ப்யூட்டேஷனில் இருந்தார், அவர்கிட்ட சொன்னேன், கிளைண்ட்டையும் இவர் தான் மீட் பண்ணுறாரு. அது இல்லாமல் அந்த ஆர்டர் கொடுக்குறவங்க அந்த பக்கம் ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி ஒர்க்கர் பேலன்ஸ் பண்ணி இவர் பண்ணுறார். அவ்வளோ சிறப்பாக லேர்ன் பண்ணிகிட்ருக்கார். பின்னாடி ஒரு கம்பெனி வைக்க சொல்லியிருந்தால் நிச்சயமாக சைன் பண்ணிடுவார். இவங்களுக்கு கல வருகின்ற கலஸ்திரம் நல்ல வேலையில் இருக்கிற மனைவி கல கலஸ்திரமாக இருக்கும். அப்போ வருகின்ற மனைவி வேலைக்கு சென்று திறமை உள்ள வரும் வேலைக்கு வாய்ப்புகள் உள்ள இதாக இருக்கும். இந்த ராசிக்கு திருமணத்தில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். திருமணம் பார்த்திங்கன்னா திடுதிப்புன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். இருக்கா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புறம் டக்குன்னு நடக்கும்.
இவங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆன அப்புறம் சொந்த பந்தம்லாம் சொல்லும், அங்கே ஏன் கொடுக்குற இங்கே ஏன் கொடுக்குற, சொந்தத்திலே கொடுக்கலாம் அப்படிம்பாங்க. முதல்ல சொந்தத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் அப்புறம் மாற்றுவாங்க. சரி, சொந்தத்தில் அப்படியே ஒரு சிலருக்கு முடிஞ்சிருக்கும். அப்பையும் பார்த்திங்கன்னா அந்த சொந்தத்தில் வேணாம் வெளியாக கொடுத்துருக்கலாம், அப்பையும் ஒரு இது வரும். திருமண மண்டபத்தில் சொந்த பந்தங்கள் ஒரு சின்ன சின்ன மன ச சஞ்சார கசப்புகள் இருக்கும், கண்டுக்காதீங்க. நிறைய பேர்த்துக்கு இதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் தாய்மாமன் பண்ண மணந்தாங்கன்னு வரும், ஒரு சில லவ் மேரேஜ் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்காக சொந்த பந்தம் என்ன சொல்லுதோ அதை மாதிரி தான் நடக்கும். அடுத்து இதே ராசிக்கு பூர்வீக சொத்து உண்டு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்தில் நிறைய சேர்க்க கொண்டுட்டு இவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸு போடுறது, இவங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸு, அந்த டெத்தின் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ், இதெல்லாம் இவங்களுக்கு பொதுவாக போடக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு பெரும் பணத்தை டெபாசிட் வைக்கிற யோகம் இவங்களுக்கு தான். எத்தனையோ ராசிக்கு இருந்தால் கூட இந்த ராசி தான் ஒரு பெரும் பணத்தை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுறது. லாக்கர் ஃபெசிலிட்டி இல்லாத சிம்மம் இல்லைன்னு சொல்லலாம். டக்குனு போய் லாக்கர் ஃபெசிலிட்டி அப்படி இல்லைன்னா பொருளாதாரம் சேரலன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு சில பணங்களை லாக்கரில் போட்டு வச்சுருவாங்க. லாக்கரில் போடுற ரெண்டு பக்கம் லாக்கர் வச்சுருவாங்க, இங்கே லாக்கர் இருக்குது அங்கே லாக்கர் இருக்குது அப்படின்னு வந்துடும். தந்தை தந்தை பேரில் சொத்து உண்டு. வண்டி வாகன பிரியராக இருக்க வாய்ப்பு உண்டு. இவங்க ப பரம்பரை பரம்பரையாக ஏதோ ஒரு வண்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த வண்டி மெயின்டைன் பண்ணணும், இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணணும். அப்போ இது உண்டு. குறிப்பிட்ட ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு குடும்பத்தை விட்டு தனியாக சென்று த தங்கி படிக்கக்கூடிய அம்சம் இருக்கும். அது வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாடு வெளி மாநில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சென்று போயிட்டு வாங்க, அது தொழில் ரீதியாக டெவலப் அடைய. இப்போ தந்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். தந்தை பூர்வீக இடத்தை விட்டு மாறி இருந்தாங்கன்னு சொல்லுவோம். தந்தை தந்தை வழி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் ஒட்டு ஒட்டுறதுலாம் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு உண்டு. அப்போ கொஞ்சம் அவங்க கொஞ்சம் டாமினேட் பண்ணுறாங்க, அது ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கத்தான் செய்யும். அது அது ஒரு வகை. அடுத்து இவங்க பிஸ்னஸில் பப்ளிசிட்டி கொடுத்தியா பப்ளிசிட்டி கொடுத்து ப பிஸ்னஸ் டெவலப் பண்ண வேண்டியது. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா வேலையாட்கள் போடுறது, பப்ளிசிட்டி பண்ணுறது, இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் ஆன்லைன் சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு லாபம் சம்மந்தப்பட்டதை அடைய பெருமாள் வழிபாடு, இவங்களுக்கு குடும்பமும் லாபம் அடைய பெருமாள் வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது நிச்சயமாக உண்டு. லக்ஷ்மி கடாட்சங்கள், லட்சுமி பெண்கள் சம்மந்தப்பட்ட அலங்காரமுள்ள தெய்வத்தை வழிபடும் போது தொழில் சம்மந்தப்பட்டு சிறப்படைகின்றன. முருகர் வழிபாடு, அதுக்கப்புறம் பகவதி வழிபாடெல்லாம் சொத்து சுகங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தை பிறப்பு, குழந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்கரேஜ் இல்லாத சிம்மராசி இல்லை. குழந்தைங்க குறிப்பிட்ட ஸ்டேஜில் பயந்துருவாங்க. ஒரு குழந்தைம்பாங்க, இன்னொரு குழந்தை கரு நின்னது இல்லை, அப்படியே ஒரு பதட்டம். அந்த குழந்தைக்கு ஒரு இதாக இருக்கும். நிறைய பேர் தத்து கொடுத்து எடுத்தாங்க, இவங்களே தத்து கொடுத்து எடுத்திருப்பாங்க. இல்லைன்னா நாங்கள் தத்து கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. இன்னும் சில விஷயங்களை ஹெல்த்தை பற்றி பேசும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா Modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு புக்கை, fundamental book. Day to day life லைஃப்பில் பார்த்திங்கன்னா அவ்வளோ எளிமையாக நம்மளே ஜோதிடம் படிக்கிற அளவுக்கு தசாபுத்தி பலன்கள், கிரகச்சேர்க்கைகள், நட்சத்திரத்தை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக எழுதியிருக்கேன். இதில் பிரசன்ன மெத்தடு எல்லாமே இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி கூகுளில் போட்டிங்கன்னா நிறைய இடத்துல ஆஃபர் போயிட்டுருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். இப்போ ஹெல்த் சம்மந்தமாக பார்க்கணும் அப்படின்னா இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வயிறு தொம் சம்மந்தப்பட்டது, ஃபுட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு அனுபவிக்காத சிம்மம் இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு உடம்பு திடீர்னு உடம்பு வரும், அப்புறம் குறைப்பாங்க, திருப்பி உடம்பு வரும், இது இருக்கும். இவங்களுக்கு வயிறு ஹார்ட்டில் எப்போவுமே கவனமாக ஒரு மானிட்டர் பண்ணி தான் ஆகணும். சின்ன ஒரு வேரியேஷன் ஏதோ ஒன்று இருக்கும், அஜீரணம் இது இருக்கும். இவங்களுக்கு சந்திரதசை வரும்போது வருகின்ற சந்திர திசையில் ரொம்ப கவனமாக தெ செயல்பட வேண்டிய காலகட்டம் சந்திர தசை. குறிப்பாக உத்தரத்தில் பிறந்தால் சந்திர தசை டக்குன்னு வந்துடும். அப்போ சந்திர திசையில் கவனம் இதெல்லாம் இந்த அப்புறம் ஆக மொத்தம் இந்த ராசி சிறப்பான ராசியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.